வணக்கம். உலகம் அமைதிக்காக குரல் கொடுக்கும் நேரத்தில் ஆசியான் உச்சநிலை மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. காசாவில் சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட நிலையிலும் தொடரும் தாக்குதல்கள், ரஷ்ய உக்ரேனிய போர், அமெரிக்க சீன வர்த்தக பூசல், இந்த சூழலுக்கு இடையில்தான் நாற்பத்தி ஏழாவது ஆசியான் மாநாடு கோலாலம்பூரில் தொடங்கியது. சிங்கப்பூரை பொறுத்தவரை ஆசியான் மாநாட்டில் கணிசமான அனுகூலங்கள் கிடைத்துள்ளன. பிரதமர் லாரன்ஸ் வோங் பல நாடுகளின் தலைவர்களோடு உறவுகளை புதுப்பித்துக் கொண்டார். எரிசக்தி, பசுமை பொருளியல், மின்னிலக்க தொழில்நுட்பம் உட்பட பல்வேறு துறைகளில் சேர்ந்து பணியாற்ற இணக்கம் எட்டப்பட்டது. ஆசியான் மின்னிலக்க பொருளியல் கட்டமைப்பு உடன்பாடு, ஆசியான் பொருள் வர்த்தக உடன்பாடு உட்பட பல்வேறு அம்சங்களில் முன்னேற்றம் காணப்பட்டதையும் திரு வோங் சுட்டினார். பிரேசில், கனடா, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளுடன் ஆசியான் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டதை அவர் மெச்சினார். ஆசியான் தலைவர்கள் முன்னெப்போதையும் விட இப்போது அதிக ஒற்றுமையோடு செயல்பட வேண்டியதன் அவசியத்தை தெளிவாய் புரிந்து கொண்டிருப்பதாக பிரதமர் சொன்னார். உலகில் நிலவும் நிச்சயமற்ற சூழலில் பல கருமேகங்களுக்கு இடையே அது மின்னல் கீற்றை போல் நம்பிக்கை ஒளியை தருவதாக அவர் குறிப்பிட்டார். ஆசியான் இந்திய மாநாட்டில் பேசிய போது ஆசியான் நாடுகள் அனைத்திற்கும் இந்தியா நேரடி விமான சேவைகளை வழங்க ஆவன செய்ய வேண்டும் என்று திரு வோங் கேட்டுக்கொண்டார். இதன் வழி ஆசியாவில் வேகமாக வளர்ந்து வரும் இந்தியாவின் முன்னேற்றத்தில் ஆசியானும் பங்கு வகிக்கும் வாய்ப்புகள் கூடும். மலேசியா ஆசியான் மாநாட்டை வெற்றியாக கருதுகிறது. அதற்கு மூன்று முக்கிய காரணங்கள். முதலாவது, அமெரிக்கா விதித்த குறைவான வரிகளை உறுதி செய்ய அதனுடன் உடன்பாட்டை செய்து கொண்டதில் வட்டாரத்திற்கு முன்னோடியாக விளங்கியது கோலாலம்பூர். இரண்டாவது, கம்போடிய தாய்லாந்து பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் அமெரிக்கா தலையிட்டாலும் அதை முன்னெடுத்தது, வழிநடத்தியது, சுமூகமாக முடித்து வைத்தது எல்லாமே மலேசியாதான். மூன்றாவதாக, ஆசியானின் பதினோராவது உறுப்பு நாடாக தீமோ லெஸ்டேயை இணைத்துக் கொண்டது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை ஆசியானுக்கு வர வைத்ததற்காக மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிமை நிச்சயம் பாராட்ட வேண்டும். மாநாட்டில் பலரின் கவனத்தை ஈர்த்தவர் அதிபர் ட்ரம்ப். மலேசிய மண்ணில் கால் வைத்ததும் ஆடிப்பாடி வரவேற்ற குழுவினருடன் அவரும் ஆடினார். கோலாலம்பூரில் இப்படி கோலாகலமாக ஆரம்பித்தது திரு ட்ரம்பின் ஆசிய பயணம். திரு ட்ரம்ப் ஈராயிரத்து பதினேழில் பிலிப்பீன்ஸில் நடைபெற்ற ஆசியான் மாநாட்டில் கலந்து கொண்ட போதும் இம்முறை பங்கேற்றதற்கு காரணம் உண்டு. இரண்டாம் தவணை அதிபரான பிறகு அமெரிக்காவுக்கு முன்னுரிமை என்றவர் மற்ற வட்டாரங்களின் மீது பாராமுகமாக இருந்தார். சீனாவுடன் ஏற்பட்ட வர்த்தக போட்டா போட்டி உச்சத்தை எட்டியது. அதனை எதிர்கொள்ள வளங்கள் நிறைந்த மற்ற வட்டாரங்களின் ஆதரவு தேவை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டது அமெரிக்கா. இந்நிலையில்தான் திரு ட்ரம்பின் கவனம் ஆசியானின் பக்கம் திரும்பியிருக்கிறது.
கம்போடிய தாய்லாந்து பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்ததில் திரு ட்ரம்புக்கு முக்கிய பங்கிருந்தது. இரு தரப்பும் சண்டை நிறுத்தத்திற்கு இணங்கவில்லை என்றால் ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த தீர்வைகள் அதிகரிக்கப்படும் என்று அவர் மிரட்டினார். இரு தரப்பும் போரை முடிவுக்கு கொண்டு வர ஒப்புக்கொண்டன. போரை நான் தான் நிறுத்தினேன் என்று பறைசாற்றினார் திரு ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் அவரின் இலக்கில் குறியாக இருந்தார். கம்போடியா, தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம் ஆகிய நாடுகளுடன் முக்கிய இருதரப்பு ஒப்பந்தங்களை செய்து கொண்டார். இதன் மூலம் வட்டார கட்டமைப்பை ஓரங்கட்டி விட்டதாக கவனிப்பாளர்கள் கூறுகின்றனர். அமெரிக்கா அதன் நிலையை மறு உறுதிப்படுத்திக் கொண்டது ஆசியான் வழியாகத்தானே தவிர ஆசியானுடன் அல்ல என்பது அவர்களின் வாதம். இன்னொரு புறம் திரு ட்ரம்புக்கு கோலாலம்பூர் அளித்த வரவேற்பையும் உபசரிப்பையும் சிலர் குறை கூறினர். ஆசியானுக்கு சிக்கல் தரும் விவகாரங்கள் இரண்டு. ஒன்று தென்சீன கடல், அதன் சர்ச்சைக்குரிய சில பகுதிகளுக்கு தொடரும் உரிமை போராட்டம், அதனால் அவ்வப்போது நிலவும் பதற்றம். மற்றொன்று மியன்மார். ஈராயிரத்து இருபத்தி ஒன்றில் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியதிலிருந்து அங்கு அமைதி இல்லை. ஆசியான் எவ்வளவு முயன்றும் அசைந்து கொடுக்க மறுக்கிறது மியன்மார். டிசம்பர் இறுதியில் தேர்தல் நடத்தப் போவதாக அது அறிவித்துள்ளது. தேர்தல் நியாயமான முறையில் நடத்தப்படுமா என்பதில் ஆசியானுக்கு ஐயம். ஆனாலும் அது நம்பிக்கையோடு இருக்கிறது. இவ்வாறு பல அரசியல் பொருளியல் சவால்களுக்கு இடையில் ஆசியானின் தலைமைத்துவத்தை ஏற்றுள்ளது பிலிப்பீன்ஸ். அதன் தலைமைத்துவத்தின் கீழ் ஆசியான் நாடுகளுக்கு இடையில் ஒத்துழைப்பு மேலும் வலுவடையும் என்று எதிர்பார்க்கலாம். ஆசியான் உருவாக்கியுள்ள கட்டமைப்புகளை கொள்கைகளாக்க வேண்டும். சொல்வதை செய்ய வேண்டும். நடைமுறைப்படுத்தும் போதுதான் நம்பகத்தன்மை கூடும். ஆசியானுக்குள் பொருளியல்களை மேலும் ஒருங்கிணைக்க நடவடிக்கை எடுப்பது அவசியம். ஒற்றுமையோடு செயல்பட்டால் முடியும். தனிமரம் தோப்பாகாது, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இவை நமக்கும் தெரியும், தலைவர்களுக்கும் தெரியும். முனைப்புடன் செயல்பட்டால் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம்.